ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவரோட கூலி படத்தோட டைட்டில் டீசர் வெளியாகி சோசியல் மீடியாவே அப்படியே அதிர வச்சிருச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கூலி படத்தோட டைட்டில் டீசர் பதினோரு மில்லியன் வியூஸ்க்கு மேலே பெற்று சாதனை மேல் சாதனை பண்ணிட்டு இருக்கு. லைக்ஸும் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பதிமூணாயிரம் லைக்ஸ் பெற்றிருக்கு. மேலும் ஆர்டிஸ்டுக்கான ஆடிஷன் கிளிப் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த ஆடியோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்னு லோகேஷின் அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்ஸ்டாகிராமில் பதிவு போட்டிருக்காங்க. விருப்பமுள்ளவர்கள் வந்து இதில் கலந்துக்கலாம். அடுத்து வேட்டையனோட ஷூட்டிங் வந்து இந்த மாதம், அதாவது மே எண்டுக்குள்ளே ஷூட்டிங் முடிச்சிடலாம்னு படக்குழுவினர் முடிவு பண்ணியிருக்காங்க. அடுத்து லோகேஷ் டைரக்ஷனில் கூலி படத்தில் ஜூன் மாதத்திலிருந்து நடிக்க இருக்கிறார் தலைவர். இந்த இரண்டு படமும் வந்து கோலிவுட் வட்டாரத்தில் டாக் ஆஃப் the டவுனாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஞானவேல் டைரக்ஷன் ஸ்டைல் வேற மற்றும் லோகேஷ் டைரக்ஷன் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் வந்து தலைவர் படம் பண்ணுறதாலே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரஜினி படமாக தான் இருக்கும். மேலும் ஜெயிலர் படத்தோட வசூல் ரெக்கார்டை எந்த படமும் முறியடிக்க முடியல. அவங்கள அவங்க என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, தலையெல்லாம் நின்று வடை சுட்டு பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. ஸோ ஜெயிலரோட வசூல் ரெக்கார்டை வேட்டையன் முறியடிக்குமா இல்லை கூலி முறியடிக்குமா என்பதே கோலிவுட்டின் எதிர்பார்ப்பு. நிச்சயமாக வந்து தலைவர் படத்தை வந்து இந்த இரண்டு படம் தான் ஃபீட் பண்ண போகுது. தலைவருக்கு நிகர் தலைவர் தான். So wait and see. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.